கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை ஆரம்பமாக போகிறது திங்கட்கிழமை. அதற்கான ஏற்பாடுகள் தொடர்பான செய்திகளும் இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையில் வந்திருக்கிறது. திங்கட்கிழமை சாதாரண பரீட்சை ஆரம்பம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை எதிர்வரும் 17ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் 26ஆம் தேதி வரை நாடு முழுவதும் உள்ள 3663 பரீட்சை நிலையங்களில் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. எனவே இந்த முறை கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சைக்கு தோற்றுகின்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை தொடர்பான விடயங்களும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த முறை 4,74,147 மாணவர்கள் தோற்றவிருக்கிறார்கள். எனவே மாணவர்களுக்கான அந்த பரீட்சை அனுமதி அட்டைகள் வழங்குவதற்கான தபால் திணைக்களத்தை ஏற்கனவே அனுப்பப்பட்டிருப்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜாஸ்மிர் தெரிவித்திருக்கிறார். அதன்படி பாடசாலை மாணவர்களின் அனுமதி அட்டைகளை அவர்களது சம்பந்தப்பட்ட பாடசாலைகளுக்கும் தனியார் பரீட்சார்த்திகளின் அனுமதி அட்டைகளை அவர்களது வீடுகளுக்கும் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அனுமதி அட்டைகள் ஏதேனும் மாற்றங்கள் செய்ய வேண்டுமா என்று 10ஆம் தேதிக்கு முன்னர், அதாவது நாளைய தினத்துக்கு முன்னர் பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் ஊடாக ஆன்லைன் மூலம் மேற்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அனைத்து பாடசாலை அதிபர்களும் மாணவர்களுக்கு விரைவில் அனுமதி அட்டைகளை விநியோகிக்க நடவடிக்கை எடுக்குமாறும் பரீட்சைகள் ஆணையாளர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். இன்னும் அனுமதி அட்டைகள் கிடைக்காத பாடசாலை மாணவர்கள் தங்கள் பாடசாலை அதிபர்கள் மூலம் பரீட்சைக்கு திணைக்களத்துக்கு விசாரித்து தெரிந்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் தனியார் பரீட்சை அதிகாரி தொடர்பாக பரீட்சைகள் திணைக்களத்திலும் நேரடியாக விசாரணை மேற்கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை எதிர்வரும் 11ஆம் தேதி நள்ளிரவு முதல் கல்வி பொதுத்தராத சாதாரண பரீட்சைக்கான அனைத்து பயிற்சி வகுப்புகள், கருத்தரங்குகள், பட்டறைகள், சமூக ஊடகங்கள் அல்லது ஏனைய மின்னணு மூலங்களாக மூலம் ஆதரவு வழங்குவது தடை செய்யப்பட்டிருப்பதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் தெரிவித்திருக்கின்றார் என்பதும் முக்கியமான.